அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அந்த பேருடையவங்க உங்க குடும்பத்தில் சொந்தக்காரங்களே நட்போட்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் அதோடைய விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவாக ஒரு புத்தகத்தை வெளியிடுறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்நிலை குழந்தை பாக்கியம் சம்பந்தமான சகல விதமான கணிப்புகள் அந்த புத்தகத்தை வெளியிடுறேன். இந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான அனைத்து கேள்விகளுமே இதில் இருக்குதுங்க. இந்த புத்தகத்தில் என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திர தோஷம் யாருக்கு, யாருக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், கொடி சுற்றி குழந்தை பிறக்கும் ஜாதக அமைப்பு, ட்வின்ஸ் குழந்தை இரட்டை குழந்தை யாருக்கு பிறக்கும், டெஸ்ட் டியூப் பேபி குழந்தை யாருக்கு கிடைக்கும், டெஸ்ட் டியூப் பேபியாக பிறக்கும் குழந்தையின் ஜாதக அமைப்பு, தத்து எடுப்போர் யார், தத்து போவோர் யார், சிசேரியன் பிரசவம் யாருக்கு, சுகப்பிரசவம் யாருக்கு, குழந்தை பிறந்த பின் வளர்ச்சி யாருக்கு, வெளிநாட்டில் குழந்தை பிறக்கும் ஜாதக அமைப்பு, எந்த குழந்தை காணாமல் போகும், குழந்தையின் ஆயுள் கணிப்பு, வம்சதோஷ பிரச்சனைக்கு முடிவு கணிப்பது எப்படி, எந்த தசாபுக்தியில் குழந்தை பிறக்கும், முதல் குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் இடைவேளை யாருக்கு, யாருக்கு குறை பிரசவத்தில் குழந்தை பிறக்கும், இன்குபேட்டரில் குழந்தையை வைக்கும் நிலை யாருக்கு, வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் நிலை யாருக்கு, அபார்ஷன் யாருக்கு ஆகும், யாருக்கு குழந்தை குறையுடன் பிறக்கும், எந்த குழந்தை தலை பிரச்சனையுடன் பிறக்கும், தாய்மாமாவுக்கு கண்டத்தை ஏற்படுத்தும் குழந்தை எது, தாய்க்கு கண்டத்தை ஏற்படுத்தும் குழந்தை எது, அப்பாவுக்கு கண்டத்தை ஏற்படுத்தும் குழந்தை எது, குழந்தை பாக்கியம் கிடைக்க அற்புதமான அனுபவ பரிகாரங்கள், இயற்கையாகவே நல்ல நேரத்தில் குழந்தை பிறக்க பரிகாரம், புத்திர சோகம் நீங்க பரிகாரம், புத்திர சாபம் நீங்க பரிகாரம், சுகப்பிரசவம் ஆக பரிகாரம், குழந்தை பாக்கியம் கிடைக்க சென்று வழிபட வேண்டிய பரிகார கோவில்கள் என்னென்ன போன்ற தலைப்புகளின் கீழ் விளக்கங்கள் இருக்குதுங்க. அற்புதமான புத்தகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுடைய வாடிக்கையாளர் கேள்விகளுக்கும் இந்த புத்தகத்தை வச்சுட்டு துல்லியமாக பலன் சொல்லலாங்க. அவ்வளோ எளிமையாகவும் நடைமுறையில் வேலை செய்யக்கூடிய அனுபவ ரீதியான கருத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்க மட்டும் இதுக்கு வந்து ஒரு இப்போ தற்சமயத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதை லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி இணைஞ்சுக்கோங்க. இணைஞ்சு புத்தகத்தை வாங்கிக்கிடலாம். இந்த பதிவை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் என்னுடைய Telegram number eight two four eight double seven double five four two என்ற டெலிகிராம் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம். ஸோ இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் அந்த பதிவு. வழக்கம் போல் நியமாலஜி பலன்கள் தொடரும். நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.